காணாமல் போனவை மீண்டும் உங்களை வந்து சேர 3 நாட்கள் இப்படி தீபத்தை ஏற்றினால் போதும். நீங்கள் இழந்தது எதுவானாலும் உங்களிடம் வந்து சேர்ந்து விடும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு முச்சந்தி அல்லது 4 தெருக்கள் கூடும் இடம் வேண்டும். அது ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடமாக இருப்பது அவசியம். இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தேடி அதற்கான இடமாக பார்த்து கொள்ளுங்கள். யாரும் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு ஒரு அகல் விளக்கை எடுத்துச் செல்லுங்கள். அது 4 திரி போட்டு எரிய விடக்கூடிய விளக்காக இருக்க வேண்டும். 4 தெரு கூடும் இடம் அல்லது முச்சந்தி இந்த இரண்டில் ஏதாவது ஒரு இடத்தில் இந்த அகல் விளக்கை வைத்து எண்ணெய் ஊற்றி 4 திரிகளும் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது இந்த பொருள் என்னிடம் இருந்து தொலைந்து விட்டது, இது எனக்கு திரும்ப கிடைக்க வழி காட்டுங்கள் என்றும், அதேபோல் வீட்டில் யாரேனும் தொலைந்து இருந்தால் அவர் உங்களுக்கு எந்த ஒரு உறவுமுறை என்பதை சொல்லி அவர் திரும்ப வர வழிகாட்டுங்கள் என்று சொல்லி இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை 3 நாட்கள் தொடர்ந்து ஏற்ற வேண்டும். ஏற்றும் நேரம் மாலை 6 மணிக்கு மேல் இரவு 8 மணிக்குள்ளாக ஏற்றி விடுங்கள். இந்த 3 நாட்களும் நீங்கள் புதிதாக எண்ணெய் மற்றும் அகல் வாங்கி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த பரிகாரத்தை பொருள்கள் இழந்த ஒரு சில தினங்களுக்குள் செய்தால் நல்லது. அல்லது 21 நாட்களுக்குள்ளாக செய்து விட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிகாரத்தை செய்ய உகந்த நாட்கள் சனி அல்லது செவ்வாய். இந்த 2 நாட்களில் இதை செய்யும் போது நிச்சயமாக தொலைந்த பொருளோ நபரோ உங்களை தேடி வருவார் என்று சொல்லப்படுகிறது.